இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்போட பரப்பளவு என்ன அப்படின்னாக்கா 32,87,263 சதுர கிலோமீட்டர். உலகின் 7வது பெரிய நாடு இந்தியா. மக்கள் தொகையில் முதலிடத்தில் இருக்குது இந்தியா. இந்தியாவின் அமைவிடம். இந்தியாவோட அமைவிடம் பார்த்தீங்கன்னாக்கா இது வடக்கு அரைக்கோளத்தில் அமைஞ்சிருக்குது. 8 டிகிரி 4 வட அட்சம் முதல் 37 டிகிரி 6 வட அட்ச கோட்டிற்கு இடையிலும், 68 டிகிரி 7 கிழக்கு தீர்க்க கோட்டிற்கும், 97 டிகிரி 25 கிழக்கு தீர்க்க கோட்டிற்கும் இடையில் இந்தியா அமைஞ்சிருக்குது. தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டது 22/7/1947 ஜூலை மாதம் தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி நாட்டிற்கு வழங்கப்பட்டது. இந்த கொடியோட நீள அகலம் பார்த்திங்கன்னா, நீள அகலம் நீளம் 3, நீள அகல வீதம் 3:2. சக்கரத்தோட விட்டமும் அந்த வெள்ளைப்பட்டையோட அகலமும் சரிசமமாக இருக்கிற மாரி இது அமைக்கப்பட்டிருக்கும். கரு நீளத்தில் 24 சக்கரங்கள் உள்ள சக்கரம் வெள்ளை பகுதியில் அமைஞ்சிருக்கும். தேசிய கொடியின் வலதுபுறமோ தேசிய கொடியின் வலதுபுறமோ அல்லது தேசிய கொடி உயரமாகவோ மற்ற எந்த கொடியும் பறக்கக்கூடாது. நாட்டின் தலைவர் இறந்துவிட்டால் தேசிய கொடியை சூரியன் மறைவதற்கு முன்னாடி தேசிய கொடியை இறக்கிடணும். கம்பத்தின் உச்சி வரை தேசிய கொடியை உயர்த்தி கட்டணும். நாட்டின் தலைவர் இறந்து விட்டாலோ அல்லது நட்பு நாட்டின் தலைவர் இறந்து விட்டாலோ நமது தேசிய கொடியை அரை கம்பத்தில் பறக்க விட வேண்டும். தேசிய கீதம். தேசிய கீதம் இதை எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். வங்காள மொழியில் இயற்றப்பட்ட 5 பத்திகளை கொண்டது. முதல் பத்தியில் உள்ள பாடல் மட்டுமே தேசிய கீதமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. 1950ஆம் ஆண்டு ஜனவரி 24ஆம் நாள் நமது அரசியல் நிர்ணய சபையால் தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. 1911ஆம் ஆண்டு நவம்பர் 27 கல்கத்தாவில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் தேசிய கீதம் முதன்முறையாக பாடப்பட்டது. தேசிய கீதத்தை பாடும் நேரம் 52 வினாடிகள். அதோட குறுகிய வடிவத்தை பாடும் நேரம் 20 வினாடிகள். தேசிய சின்னம். தேசிய சின்னம்ங்கிறது அசோகரோட சாரநாத் தூணில் தான் இருக்கிற சிங்கங்கள் உருவம் தான் இருந்தது. இதுதான் தேசிய சின்னம். 1950ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் நாள் தேசிய சின்னமாக இது ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
4 சிங்கங்கள் முதுகோட முதுகு ஒட்டி இருக்கும். 3 சிங்கம் மட்டும் தான் தெரியும், ஒரு சிங்கம் பின்னாடி இருக்கும். இந்த சிங்கமோட உருவம் எதை காட்டுதுனாக்கா அதிகாரத்தையும் கம்பீரத்தையும் காட்டுகிறது. சிங்கங்களுக்கு கீழே அடித்தட்டு பீடத்தில் இடதுபுறம் குதிரை இருக்கும், மத்தியில் சக்கரம் இருக்கும், வலதுபுறம் காளை இருக்கும். குதிரை என்னதுன்னா ஆற்றலையும் வேகத்தையும் குறிக்கிறது. காளை கடின உழைப்பையும் உறுதியையும் குறிக்கிறது. சக்கரம் தர்மத்தையும் அறவழியையும் குறிக்கிறது. தேவநாகரி மொழியில் சத்தியமேவ ஜெயதே என்னும் வார்த்தைகள் பொறிக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் வாய்மையே வெல்லும் என்பதாகும். தேசிய பாடல், நமது தேசிய பாடல் வந்தே மாதரம். இது ஆனந்த மடம் என்னும் ஏட்டில் 1882 வெளியிடப்பட்ட இந்த பாடல் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது. இயற்றியவர் வங்காள கவிஞர் பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. தேசிய பாடல் 1996 கல்கத்தா மாநாட்டில் இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில் இது முதல் முறையாக பாடப்பட்டது. இந்த பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடலை பாடியவர் ரவீந்திரநாத் தாகூர். தேசிய பாடல் நமது தேசிய கீதத்துக்கு இணையான மதிப்பு கொண்டது. இந்தியாவில் தேசிய விலங்காக முதல்ல இருந்தது சிங்கம். தற்போது வங்காளத்து புலி இருக்குது. தேசிய பறவை மயில். தேசிய மலர் தாமரை. தேசிய பழம் மாம்பழம். தேசிய விளையாட்டு ஹாக்கி. தேசிய ஆறு கங்கை. தேசிய மரம் ஆலமரம். நமது அனைவரையும் ஒரு குடையின்கீழ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக ஆலமரம். தேசிய மொழிகள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் 22 மொழிகளை தேசிய மொழிகளாக அங்கீகரிச்சிருக்குது. இந்தியாவின் அதிகாரப்பூர்வ ஆட்சி மொழி இந்தி. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில் தான் மொழிகள் பற்றின விஷயங்கள் இருக்குது. தேசிய நாள்காட்டி கிரிகேரியன் நாள்காட்டி சக ஆண்டு முறையை 22/3/1957 1957 முதல் இது பின்பற்றுகிறது. சக ஆண்டில் 365 நாட்கள் உள்ளது. இந்திய அரசியலமைப்பு அரசியல் நிர்ணய சபை 1946 அமைக்கப்பட்டது. 1946 டிசம்பர் 9ஆம் நாள் டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தலைமையில் அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. 1946 டிசம்பர் 11ஆம் நாள் இரண்டாவது கூட்டத்தில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1947 ஆகஸ்ட் 29ஆம் நாள் டாக்டர் BR Ambedkar நியமனம் செய்யப்பட்டார் வரைவு குழுவின் தலைவராக. டாக்டர் அம்பேத்கர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிற்பி ஆவார். சட்ட வரைவுக்குழு 60 நாடுகளின் அரசியலமைப்பை ஆய்ந்து தகுதிமிக்க கருத்துக்களை ஏற்று அரசியலமைப்பை உருவாக்கியது. 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த சட்டம் இயற்றுவதற்கு. 11 திட்டமிட்ட கூட்டங்களில் அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி கலந்துரையாடப்பட்டது. 114 நாட்கள் கலந்துரையாடியிருக்காங்க. 1929. வணக்கம் சார்.
1929 லாகூர் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு தீர்மானத்தின்படி பூர்ண சுயராஜ்யம் 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் கொண்டாடப்பட்டது. அதன் நினைவாக 1950 ஜனவரி 26ஆம் நாள் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறை கொண்டு வரப்பட்டது. 1950 ஜனவரி 26ஆம் நாள் கடைசியாக அரசியலமைப்பு நிர்ணய சபை கூடியது. அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட போது 22 பாகங்களையும் 8 அட்டவணைகளையும் 395 சரத்துக்களையும் கொண்டிருந்தது. 25 பாகம். தற்போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் 462 சரத்துகளையும் அது மாறுது. அரசியல் வரைவுக்குழு டாக்டர் அம்பேத்கர் தலைவர், என் கோபால்சாமி ஐயங்கார், மூன்றாவது அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர், 4 டாக்டர் KM Munshi, 5 Syed Mohammed Saadulla, 6 PL Mittal, N Madhavrao, TT Krishnamachari, TP Khaitan. அடிப்படை உரிமைகள் மற்றும் சிறுபான்மையினர் குழு வல்லபாய் பட்டேல், மாகாண அரசியலமைப்பு குழு வல்லபாய் பட்டேல், மத்திய அதிகார குழு ஜவஹர்லால் நேரு, மத்திய அரசியலமைப்பு குழு ஜவஹர்லால் நேரு, கொடிக்குழு JB Kripalani, நெறிமுறை குழு KM Munshi, நடைமுறை விதிக்குழு ராஜேந்திர பிரசாத். இங்கிலாந்து என்னென்ன எடுத்துப்பட்டனா சட்டம் இயற்றும் முறை, பாராளுமன்ற அரசாங்கம், கூட்டு பொறுப்பு, ஒற்றை குடியுரிமை, சட்டத்தின் ஆட்சி, குடியரசுத் தலைவர் பெயரளவு தலைவர், அமைச்சரவை அதன் தலைவராக பிரதமர் செயல்படுவது, அதிக அதிகாரம் வாய்ந்த கீழவை மக்களவை, இது எல்லாமே இங்கிலாந்தில் எடுக்கப்பட்டது. அமெரிக்காவில் என்ன எடுக்கப்பட்டதுனாக்க குடியரசுத் தலைவர் பதவி, குடியரசுத் தலைவர் நிர்வாகத்துறை தலைவர், குடியரசுத் தலைவர் முப்படை தலைவராக செயல்படுதல், எழுதப்பட்ட அரசியலமைப்பு சட்டம், சுதந்திரமான நீதித்துறை, நீதி மறு ஆய்வு, அடிப்படை உரிமைகள், முகவுரை, குடியரசு துணைத் தலைவர் மாநிலங்களவையின் பதவி வழி தலைவராக செயல்படுதல், உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளின் நியமனம் மற்றும் பதவி நீக்கம், கூட்டாட்சி தத்துவம் கனடாவிலிருந்து எடுக்கப்பட்டது. கூட்டாட்சி தத்துவம், வலிமையான மத்திய அரசு, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வு, எஞ்சிய அதிகாரம் மத்திய அரசிடம், இது கனடாவில் எடுக்கப்பட்டது. அயர்லாந்தில் அரசு நெறிமுறை கோட்பாடுகள், குடியரசுத் தலைவர் தேர்தல் முறை, மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் உறுப்பினர்கள். ஜெர்மனியில் எடுக்கப்பட்டது நெருக்கடி காலநிலை மற்றும் இதனால் அடிப்படை உரிமைகள் மீது ஏற்படும் தாக்கம், இது ஜெர்மனி. ஆஸ்திரேலியாவில் பொது பட்டியல், மத்திய பட்டியல் மற்றும் மாநில பட்டியல், இந்திய அரசு சட்டம் 1930 எடுக்கப்பட்டது. வணிகம் வியாபாரம் தொடர்பான வகைமுறைகள் இதெல்லாம் ஆஸ்திரேலியாவிலிருந்து எடுக்கப்பட்டது. அடுத்து ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது அடிப்படை கடமைகள். தென்னாப்பிரிக்காவிலிருந்து எடுக்கப்பட்டது அரசியலமைப்பு சட்ட திருத்த முறை. பிரான்சிலிருந்து எடுக்கப்பட்டது குடியரசு அரசாங்கம். அடுத்தது முகவுரை.